ரெடியாப்பா? இது என்ன கேம்? மேகலா விளையாடுங்க. புவிதா என்ன வேணும்? செய்யுங்க. ஆ ஆ வெரி குட். கையில் அப்படி. துளசி உனக்கு. ஆ ஆ செய் மேகலா செய். சாய்க்குட்டி. Very good. Lakshi வா உனக்கு. எல்லாரும் வேற வேற ஏதாச்சும் காமிங்க. வர்ஷிகா வேற எது காமிங்க, வேற எது காட்டுங்க. எல்லாருமே அதே தான். பாண்டீஸ்வரன் வா. பாண்டீஸ்வரன் வேற எதை காட்டு, வேற எதை காட்டு. ஆ ஆ பண்ணு பண்ணு. ஹரி காட்டு. வேற எது? ஆ ஆ கை கொடு, கை கொடு. ஹரிஸ். ஏ அமைதியாரு. யுவனிகா. லலிதா வேற எதை காட்டு. காட்டு. கை கொடு. தீரன். ஆ ஆ நிஷா நீ. Very good. பெரிய கீர்த்தி. கர்வின். Very good. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. எல்லாம் நல்லா கிளாப் பண்ணுங்க.